தேசிய உயர்கல்வி நிதிக் கழகமான PTPTN கடன் பெற்றவர்களில் 4 லட்சம் பேர் இதுவரை ஒரு சென்ட் கூட திருப்பிச் செலுத்தவில்லை. உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir அந்த அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார். மேற்கல்வியை முடித்து 10 ஆண்டுகளுக்கு மேலாகியும் அவர்கள் அறவே கடனை திருப்பிச் செலுத்தாமல் உள்ளனர். இதனால் நிலுவையில் உள்ள கடன் பாக்கி 5 பில்லியன் ரிங்கிட்டை எட்டியிருப்பதாக அவர் சொன்னார். புத்ராஜெயாவில் ஊடகங்களின் செய்தி ஆசிரியர்களுடனான சந்திப்பின் போது அமைச்சர் அதனை தெரிவித்தார். கடனை திருப்பிச் செலுத்துவதில் பிரச்சனையை எதிர்நோக்குவோருக்கு தளர்வான திருப்பிச் செலுத்தும் முறை, மாத தவணை பண மறுசீரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு வசதிகளும் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளன. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் முன்வந்து PTPTN கலந்து பேச வேண்டும். கடன் பாக்கியை 100 விழுக்காடு அல்லது 50 விழுக்காடு என ஒரே நேரத்தில் கட்ட வேண்டும் என நாங்கள் சொல்லவில்லை. அவர்களால் இயன்ற அளவுக்கு தவணை பணமாக முறையாக கட்டி வந்தால் கூட போதுமானது. அதிகாரிகள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறார்கள் என டாக்டர் ஜம்ரி கூறினார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
பயணிகளை ஏற்றிக்கொண்டு திரங்கானு கெமாமான் செல்லும் வழியில் விரைவு பேருந்து ஓட்டுநர் ஒருவர் நேற்று கைதானார். தொடக்க கட்ட சிறுநீர் பரிசோதனையில் அவர் மார்பின் வகை போதைப்பொருள் உட்கொண்டது கண்டுபிடிக்கப்பட்டதே அதற்கு காரணம். ஹஜ் பெருநாளை ஒட்டி சாலை போக்குவரத்து துறை மேற்கொண்ட ஆப் சோதனை நடவடிக்கையில் கோம்பாக் டோல் சாவடியில் 30 வயது அந்நபர் சிக்கினார். அப்பேருந்து பேராக் லுமூட்டிலிருந்து கிளம்பியதாக தெரிகிறது. கைதான ஓட்டுநர் மேல் நடவடிக்கைக்காக AADK எனப்படும் தேசிய போதைப்பொருள் தடுப்பு நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். அந்த சோதனையில் பல்வேறு குற்றங்களுக்காக 60 வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11இலிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பண்டார் ஸ்ரீ கோல்ஃபீல்டில் உள்ள வெஸ்லி மெத்தடிஸ்ட் பள்ளியின் சிற்றுண்டி நிலையத்தில் 1 மீட்டர் நீளமுள்ள விஷத்தன்மை கொண்ட கருப்பு நாகப்பாம்பு பிடிபட்டது. தீயணைப்பு வீரர்கள் சிறப்பு கண்ணி அல்லது பொறியை பயன்படுத்தி அந்த பாம்பை பிடித்ததாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் துணை இயக்குநர் அமட் முக்லிஸ் மொக்தார் தெரிவித்தார். அந்த பாம்பு குப்பை தொட்டியின் அருகே சுருண்டு கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் பாம்பை பிடித்து 25 நிமிடத்திற்குள் பள்ளி வளாகத்திலிருந்து அகற்றப்பட்டு அதன் இயற்கையான வாழ்விடத்திற்குள் விட்டதாக அஹமத் முக்லிஸ் தெரிவித்தார். அவசர அழைப்பை தொடர்ந்து பத்து அராங் தீயணைப்பு நிலையத்தைச் சேர்ந்த 5 பணியாளர்கள் அந்த பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
2027 ஆசிய கிண்ண கால்பந்து போட்டிக்கான F பிரிவில் ஆட்டத்தில் மலேசியா 4-0 என வியட்நாமை வீழ்த்தியது. அப்பெரிய வெற்றி புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டரங்கில் நேற்றிரவு திரண்டிருந்த 60,000த்திற்கும் மேற்பட்ட ரசிகர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. உலக தர வரிசையில் 109வது இடத்தில் இருக்கும் வியட்நாமுக்கு எதிராக கடந்த 11 ஆண்டுகளில் மலேசியா பெற்ற முதல் வெற்றி இதுவாகும். ஆட்டம் தொடங்கியது முதலே ஹரிமாவ் மலாயா அதிரடி தாக்குதல்களை மேற்கொண்டதால் வியட்நாமின் தற்காப்பு அரண் ஆடிப்போனது. எனினும் முற்பாதியாட்டம் கோலின்றி சமநிலையிலேயே முடிந்தது. பிற்பாதி தொடங்கியதும் 49வது நிமிடத்தில் யாவ் விட்டர் ஃபிகரேடோ ஹரிமாவ் மலாயாவின் முதல் கோலை புகுத்தி அரங்கை அதிரச் செய்தார். பின்னர் 59வது நிமிடத்தில் ஹோல்காடோ, 67வது நிமிடத்தில் கோபின் ஆங் மற்றும் 88வது நிமிடத்தில் டயன் கூல்ஸ் மூலம் அடுத்தடுத்து 3 கோல்களை போட்டு தேசிய அணி உள்ளூர் ரசிகர்களை திக்குமுக்காடச் செய்தது. இவ்வெற்றியின் மூலம் F பிரிவில் 6 புள்ளிகளுடன் மலேசியா முதலிடத்தில் உள்ளது. 3 புள்ளிகளுடன் வியட்நாம் இரண்டாம் இடத்தை வகிக்கிறது. பஹாங் ரவுப்பில் ஒரு கணினி கடையில் திருட முயன்று தோல்வியடைந்த ஆடவன் விரக்தியில் கடையின் சமையலறையில் தனது மலக்கழிவை வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளான். கடைக்குள் நுழைய அவன் மேற்கொண்ட முயற்சி உரிமையாளரும் அவரது தாயாரும் இன்னும் வேலையில் இருப்பதை கண்டபோது முறியடிக்கப்பட்டது. இதனால் அதிருப்தி அடைந்தவன் சமையலறையில் ஒரு குவியல் மலத்தை விட்டுவிட்டு சத்தமில்லாமல் வெளியேறினான். இரவு வெகு நேரமாகிய பிறகு கடையின் உரிமையாளர் கடையில் துர்நாற்றம் வீசுவதை உணர்ந்தார். அங்கு மலக்கழிவு இருப்பதைக் கண்டவர் முதலில் அது பிராணிகள் விட்டுச் சென்றவையாக இருக்கலாம் என நினைத்தார். ஆனால் கடையின் பின்புற கதவு சேதமடைந்திருப்பதை கண்டறிந்த பிறகு அது மனித மலம் என அவர் சந்தேகித்தார். பக்கத்து வீட்டுக்காரரிடமிருந்து பெறப்பட்ட CCTV காட்சிகளை போட்டு பார்த்ததில் மர்ம நபர் ஒருவர் பின்புற கதவின் உலோக பலகையை திறந்து உள்ளே ஏறுவதைக் கண்டு அவர் அதிர்ச்சியுற்றார். இதையடுத்து அக்கொள்ளை முயற்சி குறித்து அவர் போலீசில் புகார் அளித்துள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இந்தியா உத்தரப்பிரதேசத்தில் குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்ற பெண்ணிடமிருந்து ஒரு குரங்கு கூட்டம் கைப்பைகளை பறித்துக் கொண்டு ஓடியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. காரணம், உணவு என்றெண்ணி குரங்குகள் துரத்திச் சென்றது வெறும் பைகள் அல்ல, சுமார் 1 லட்சம் ரிங்கிட் மதிப்பிலான நகைகள் வைக்கப்பட்ட பையாகும். கோயிலுக்கு செல்லும் முன் ஒரு பாதுகாப்புக்காக நகைகளை கழற்றி அப்பெண் பைக்குள் வைத்துள்ளார். இந்நிலையில் கோயிலிலிருந்து கிளம்பும் போது குரங்குகள் கைவரிசை காட்டியதால் குடும்பமே பதற்றமடைந்தது. நாலாபுறமும் குரங்குகளை தேடியதோடு போலீசுக்கும் அவர்கள் தகவல் கொடுத்தனர். அப்பெண்ணின் அதிர்ஷ்டம், அருகாமையிலுள்ள மைதானத்தில் நகைகள் அடங்கிய பையை குரங்குகள் வீசிச் சென்றன. சில மணி நேர தேடலுக்கு பிறகு அதனை கண்டெடுத்த போலீசார் நகைகளோடு அப்பையை உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11இலிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.